இணைச்சட்ட நூல் அதிகாரம் 17. ஊனமோ வேறு எந்த குறையோ உள்ள மாட்டையாவது ஆட்டையாவது உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டாம். ஏனெனில் அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் வெறுக்கிறார். கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற நகர்கள் ஒன்றில் ஓர் ஆண் அல்லது பெண் உன் கடவுளாகிய ஆண்டவரின் உடன்படிக்கையை மீறி அவருக்கு எதிராக குற்றம் செய்வதாக உனக்கு தெரிந்தால், நான் கட்டளையிட்டதற்கு எதிராக வேற்று தெய்வங்கள் அல்லது நிலா, கதிரவன் அல்லது வேறு யாதொரு வான் கோளங்களை பின் சென்று பணிந்து வணங்கினால், அது பற்றி உனக்கு சொல்லப்படும் போது அல்லது நீ கேள்விப்படும் போது அதை நீ நன்கு விசாரி. அது உண்மை எனவும் அத்தகைய அருவருப்பான செயல் இஸ்ரேலில் நடந்தது உறுதி எனவும் நீ கண்டால், அக்குற்றத்தை செய்த ஆணையோ பெண்ணையோ உன் நகர வாயிலுக்கு கூட்டிச் சென்று அவனை அல்லது அவளை கல்லால் எறிந்து கொள். 2 அல்லது 3 சாட்சிகளின் வாக்குமூலத்தை முன்னிட்டே குற்றவாளி கொலை செய்யப்பட வேண்டும். ஒரே சாட்சியின் வாக்குமூலத்தை முன்னிட்டு எவரும் கொலை செய்யப்படலாகாது. முதலில் சாட்சிகளின் கைகளும் பின்னர் எல்லா மக்களின் கைகளும் கொல்லப்பட வேண்டியவனுக்கு எதிராக ஓங்கட்டும். இவ்வாறு உன் நடுவிலிருந்து தீமையை அகற்றுவாய். இரத்த பழிகளை குறித்தோ உரிமை வழக்குகளை குறித்தோ தடியடியை குறித்தோ தீர்ப்பு கூறுவது கடினமாயிருந்தால் அல்லது உன் நகரிலுள்ள வேறு எந்த வழக்கும் சிக்கலானதாக இருந்தால், நீ எழுந்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திற்குச் செல். அங்கு லேவியரான குருக்களிடத்திலும் அன்றைய நாளின் நீதிபதிகளிடமும் அறிவுரை கேள். நியாய தீர்ப்பை அவர்கள் உனக்கு தெரிவிப்பார்கள். ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு தெரிவிப்பதன்படி நட. அவர்கள் கற்பித்தபடி எல்லாம் செயல்படுவதில் கருத்தாயிரு. அவர்கள் உனக்கு கற்பித்த சட்டங்களின்படியும் அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பின்படியும் செயல்படு.
அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பினின்று இடமோ வலமோ பிறழாதே. கடவுளாகிய ஆண்டவருக்கு ஊழியம் புரிய அங்கே நிற்கும் குருக்களுக்கோ நீதிபதிகளுக்கோ செவிகொடாமல் செருக்குடன் செயல்படுகிறவன் சாக வேண்டும். இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து தீமையை அகற்றுவாய். எல்லா மக்களும் அதை கேட்டு அஞ்சுவர். எவரும் செருக்குடன் செயல்படார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கப் போகும் நாட்டுக்குள் சென்று அதை உடைமையாக்கி அதில் குடியேறிய பின் என்னை சுற்றிலும் உள்ள எல்லா வேற்றினத்தாரையும் போல நானும் எனக்கு ஓர் அரசனை ஏற்படுத்துவேன் என்று நீ சொல்வாய். அப்போது உன் கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் ஒருவனையே உன் அரசனாக ஏற்படுத்துவாய். உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய். உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே. அவன் தனக்கென குதிரைகளை மிகுதியாக்கிக் கொள்ளாமலும் குதிரைகளை மிகுதியாக்கிக் கொள்ளும் பொருட்டு மக்களை மீண்டும் எகிப்துக்கு போகச் சொல்லாமலும் இருக்கட்டும். ஏனெனில் இனி அந்த வழியாக திரும்பவும் செல்லக்கூடாதென ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியுள்ளார். அவன் இதயம் ஆண்டவரை விட்டு விலகாதிருக்க வேண்டுமானால் பல மனைவியரை கொள்ளலாகாது. வெள்ளியும் பொன்னும் அளவு மீறி சேர்க்கலாகாது. அவன் தன் அரசு கட்டிலில் அமர்ந்த பின் லேவியராகிய குருக்கள் பொறுப்பிலுள்ள இச்சட்ட நூலின் நகல் ஒன்றை தனக்கென ஓர் ஏட்டில் எழுதி கொள்ளட்டும். அதை தன்னோடு வைத்து கொள்ளட்டும். அதை நாள்தோறும் அவன் வாழ்நாள் முழுவதும் வாசிக்கட்டும். அதனால் அந்த சட்டத்தின் எல்லா வார்த்தைகளையும் அதன் நீதிமுறைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் அவன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வான். அதனால் அவன் இதயத்தில் இருமாப்பு கொண்டு தன் சகோதரருக்கு மேல் தன்னை உயர்த்தி கொள்ளாமலும் கட்டளைகளிலிருந்து வலமோ இடமோ பிறழாமலும் இருப்பான். அப்போது அவனும் அவன் புதல்வர்களும் இஸ்ரேலில் நெடுநாள் ஆட்சி புரிவர்.